விபும் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பதே பாண்டுரங்கம். கும்பராசிக்காரர்கள், உங்களுக்கு இந்த எபிசோடில் உங்களுடைய குணங்கள், உங்கள் வாழ்வு முறைகள், உங்களுடைய ப்ளஸ் மைனஸை பற்றியெல்லாம் தெரிந்து கொண்டு பல இக்கட்டான சூழல்கள் சூழ்நிலைகள் உங்கள் வாழ்வில் எதிர்கொள்ளும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் டைம் நல்லா இருந்தால் சிறப்பாகவும், சில நேரங்கள் கெட்ட தசாபுத்திகள் நடந்தால் அப்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இக்கட்டான சூழல், ரொம்ப சிரமமான சூழல், அந்த மாதிரி நேரத்தில் விதியை மாற்றி அமைக்கக்கூடிய விருட்ச சாஸ்திரங்கள் உண்டு. சில மரங்கள், சில செடி கொடிகள் சில இடங்களில் நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகளிலிருந்து நம்மை காப்பாற்றி விடுகின்றன. அதனால் இல்லந்தோறும் ஒரு பூங்கா இருக்க வேண்டும், இல்லந்தோறும் ஒரு தோட்டம் இருக்க வேண்டும். வாடகை வீடு சொந்த வீடு என்று இல்லாமல் மரங்களோடு செடி கொடிகளோடு வாழ்தல் நமக்கு ஒரு நன்மை தரும். பணம் வேண்டும்னாலும் அதற்குரிய செடிகளை வைத்து வழிபடலாம். கும்பராசிக்காரர்களை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். பொதுவாக கும்பராசிக்காரர்கள் வாகனங்களையும் தங்களது வசதிக்கு ஏற்றவாறு அமைத்துக் கொள்வார்கள். வாகனங்கள் வாழ்க்கையில் இவர்களுக்கு சுகதுக்கங்கள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அவற்றை பற்றியெல்லாம் பெரிய அளவில் காட்டிக்கொள்ள மாட்டாங்க. கும்பராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம், கும்பராசியில் பிறந்தவர்கள் எல்லா சக்திகளும் நிறைந்த ஆலயத்திற்கு செல்லும் போது பல பெரிய மாற்றங்கள் இவர்கள் வாழ்வில் நிகழ்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆலயம்தான் கும்பகோணத்தில் அமைந்துள்ள கும்பேஸ்வரர் ஆலயம். பொதுவாக இவர்கள் வீடுகளில் கும்பம் ஓவர் டேங்கு கீழே இருப்பாங்க. ஓவர் டேங்க் உள்ள வீடுகளாக இருக்கும். பக்கத்தில் பெரிய தனி தொட்டி இருக்கும், நீர்நிலைகள் இருக்கும். வீட்லேயும் ஒரு கும்பத்தில் நல்ல ஒரு ஒரு காப்பர் பாத்திரத்தில் நூல் சுற்றி பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஜாதிபத்திரி, வெட்டி வேறு, விளாமச்சி வேறு, நன்னாரி வேறு போட்டு தீர்த்தத்துக்குள்ளார அந்த கும்பத்தை வைத்து அதில் ஒரு மா இலை, தேங்காய், மஞ்சள் பூசிய தேங்காய், சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு ஒரு பூ சாத்தி உங்களுடைய குலதெய்வத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வரலாம். பிறகு நான் இந்த எபிசோடில் பின்னால் உங்களுக்கு ஒரு உரிய அற்புதமான பலன் தரக்கூடிய கோவில்களும் தெய்வங்களை பற்றியும் சொல்கிறேன். கங்கையை வணங்க வணங்க வாழ்வில் ஏற்றம் பெறலாம். அதுபோல் கும்பராசிக்காரர்கள் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் ஆலயத்திற்கு போகலாம். இந்த ராசியே ஒரு சிறப்பு ராசி. பாற்கடலை கடையும் போது வெளிப்பட்ட அமுத கும்பம், அது ஈசனுடைய திருவிளையாடல் காரணமாக மகாமக குளத்தில் அமுதமாக அது கொட்டியது. அதனால் மகாமக குளத்திற்கு போய் அங்கே எவ்வளவு சிரமம் இருந்தாலும் அங்கே நீங்கள் தண்ணீரே இல்லை என்றாலும் ஒரு குடத்தில் நீர் வைத்து அங்கு ஒரு பனிரெண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டு கல்கண்டியும் சில பேர்ச்சம்பளத்தையும் நைவேத்தியம் பண்ணி அங்குள்ள மகாமக குளத்தில் இருக்கக்கூடிய இறைவன் கங்கையை வணங்க, சப்த கன்னிமார்களை வணங்க வாழ்வில் எவ்வளோ பிரச்சனைகளும் தீரும். மனசு ரொம்ப நொந்து போய் வெந்து போய் உட்கார்ந்திருந்தால் மகாமக குளக்கரையில் மாலை வேளையில் சூரியன் மறைந்து சந்திரன் ஒளி வருகின்ற நேரம் வரையில் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அது உங்கள் வாழ்வில் டேர்னிங் பாயிண்ட்ஸ் நிறைய கொடுக்கும். அதே போல் ஈசன் அந்த தலத்து திருமண்ணில் தான் அருள் நீரை பொழிந்து பிசைந்து லிங்க உருவம் செய்திருக்கிறார். அதனால் நீங்கள் அந்த மண்ணில் ஒரு லிங்கம் செஞ்சு வழிபட்டுட்டு அதை அங்கேயே விட்டுட்டு வந்துடணும். வீட்டுக்கெல்லாம் கொண்டு வரக்கூடாது. எப்பொழுதுமே இந்த சில பேர்கள் குலதெய்வத்தில் கோயிலில் போய் மண் எடுத்து வந்து பூஜை பண்ணால் நல்லா இருக்கும்னு எவனோ சொல்லிடுறான். கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் அந்த அவர்கள் படும் பாடு சொல்லவே முடியல. பெரும்பாலும் கோவில் கட்டுவதற்கு கொண்டு வருவார்கள், குலதெய்வம் கோயில் கட்டுவதற்கு. அதனால் தனிப்பட்ட ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா ஆர்வ கோளாறில் எந்த கோயில்லையும் மண்ணை கொண்டுட்டு வந்து வீட்டில் வச்சா பாடாப்படுத்திடும், ரொம்ப சிரமத்தை கொடுத்துரும். ஏன்னா அந்த தெய்வத்தினுடைய முழு சாநித்தியமும் வந்துடும். அதை நம்ம உபசாரம் பண்ணி அதற்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை நம்மளால் செய்ய முடியாது. ஏன்னா அது பல சிரமங்கள் இருக்குது. அப்படி உள்ளவர்கள்லாம் கொண்டு போய் எடுத்த இடத்துல செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டு நன்றி வந்துட்டு அங்கே விளக்க போட்டுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். சில பேர் கோயில் கட்டுறேன்னு சொல்லி சண்டை போட்டு பங்காளிகளோட மண்ணை கொண்டுட்டு வந்துடுவான். கோயிலும் கட்ட முடியாது, பண்ண முடியாது. வெட்டி ரோசத்துக்கு வச்சுக்கிட்டே இருந்தால் தானும் கெட்டு தம் மனைவி மக்கள் பிள்ளைகள் வாழ்க்கை பங்காளியும் கெட்டு சீரழிஞ்சு போனவர்கள்லாம் நிறைய இருக்காங்க. தயவு செய்து விட்டு கொடுத்தா கெட்டு போகலாம். இந்த மண்ணை கொண்டுட்டு வந்து பூஜை பண்ணுறதெல்லாம் சில விஷயங்களுக்கு தான் ஒத்து வரும். அதனால் ஆதிலிங்கத்தினுள் பரமசிவன் பெருஞ்சோதி வடிவமாக உள்ளே புகுந்திருக்கிறார். அதனால் கும்பேஸ்வரர் அதனால தான் ஆனார். பிரம்ம சிருஷ்டிக்கு முற்பட்டதுனால, பிரம்மாவோட சிருஷ்டிக்கு முன்னால் இருந்தது. அதனால் யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் ரொம்ப சொல்ல முடியாத இம்சை இருக்குது, ஒரு காரியம் கூட நடக்க மாட்டேங்குது, பிறந்ததுலேருந்து தரித்திரம் பிடிச்ச மாதிரியே இருக்குது, நானும் என்னென்னமோ எவன் எவன் சொல்கிறதெல்லாம் கேட்டு பார்த்துட்டேன், முடியலைன்னால் கும்பராசிக்காரங்க மட்டும் இல்லை, எந்த ராசிக்காரங்க வேண்டுமானாலும் போகலாம். காலபுருஷத்துக்கு பாதக ராசி, மேசமாக இருந்தாலும் அப்படித்தான். அதனால் நீங்கள் அந்த மகாமக குளத்திலே அந்த மண்ணை எடுத்து சிவலிங்கம் பிடித்து சிவ பூஜை செய்யலாம். தெருவிலே தெரிஞ்சவனை கூட்டிகிட்டு போய் அங்கே பண்ணலாம். அதே போல் இன்னும் பல்வேறு திருநாமங்கள்லாம் அவருக்கு உண்டு. இறைவனுடைய நாமத்தை சொல்லி பூஜை செய்யலாம். பல யுகாந்தரங்களுக்கு முன்பு தோன்றிய அந்த கும்பேஸ்வரர் இன்றைக்கும் பேரருள் கொடுக்கிறார். அம்பிகையின் திருநாமம் சர்வ மங்களங்களையும் அருளும் மங்களாம்பிகை. அவங்க பேரை டெய்லி சொல்லலாம். மங்களாம்பிகா சமேத ஆதி கும்பேஸ்வரர் திருவடிகள் போற்றி சொல்லிக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் வெற்றி உண்டாயிட்டே இருக்கும். இந்த கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசித்து வந்தால் கும்பராசிக்காரர்கள் மனதில் இருக்கக்கொன்ற மலை போன்ற கவலைகள் எல்லாம் பனி போல விலகி ஓடிடும். இது ஒரு அடிப்படையான உண்மை. அது மட்டும் இல்லை, கும்பராசிக்காரர்கள் கும்பம் வைத்து பூஜை செய்யணும். அதே போல் கும்பராசியினுடைய இந்த கும்பத்தை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வச்சுக்கொள்ளணும். வைக்க வைக்க நல்லது. தண்ணீரை சேர்த்து வைக்க இடங்கள், பாத்திரங்கள் இருக்கும் இடம், வீடுகளில் பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து வைக்க வைக்க நன்மை உண்டாகும். அது மட்டும் இல்லை, மயான பூமியில் இருக்கக்கூடிய சிவனை வணங்க வணங்க அட்டதரித்திரங்கள் விலகும். காடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை வணங்க வணங்க நல்லது நடக்கும். அதே போல் நடுத்தரத்துக்கு மேலே உயரம் உள்ளவர்களாக இருக்கிறவர்கள் நல்ல உடலமைப்போடு கவர்ச்சியாக இருப்பாங்க. அகண்ட முகமும் பருத்த கழுத்தும் உடையவர்கள், தெய்வ பக்தியும் இரக்க குணமும் உள்ளவர்கள், தனக்கென்று ஒரு தனி கொள்கை உள்ளவர்களாகவும் உழைப்பாளிகளாகவும் நல்ல ஞாபக சக்தி உள்ளவர்களாகவும் எதையும் திறம்படச் செய்து வெற்றி முடிக்கக்கூடிய பேராற்றல் படைத்தவர்களாக இருப்பார்கள். எந்த எளிதில் இவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். பரந்த மனப்பான்மை உள்ளவர்கள். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகம் உண்டு. கேளிக்கைகளிலும் விருப்பம் இருக்கும். படித்தவர்களுடைய நட்பை நாடுவார்கள். தான் எந்த அளவு படிப்பிலும் அறிவிலும் உயர்ந்தவராக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அந்த அளவு தன்னுடைய மனைவியும் இருக்கணும், தன்னை பெண்ணாக இருந்தால் கணவனாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அழுத்தம் திருத்தமாகவும் சரளமாகவும் பேசுவார்கள். விருப்பு வெறுப்பு உள்ளவர்கள் தான். அதனால் ஒரு சில நண்பர்களிடத்தில் தான் சகஜமாக பழகுவாங்க. பிறர் தன்னை வர்ணிப்பதையோ குறை கூறுவதையோ விரும்பவே மாட்டாங்க. அதனால் ஆத்ம பலமும் மனோபலமும் உள்ளவராக இருப்பார்கள். புரட்சிகரமான செயல்களையெல்லாம் செய்யக்கூடியவர்கள். புரட்சிகரமான செயல்களை எப்போவுமே இவர்களை ஆதரவாக செல்வார்கள். திட்டங்களையும் காரியங்களையும் எப்பேடுபட்டாலும் நடத்தி காட்டிடுவாங்க. அதனால் கும்பராசிக்காரங்களை ஒரு டீமுக்கு லீடராக போட்டால் அவரை இழுத்து கொண்டுட்டு வந்து ஜெயிச்சிடுவார். அதுபோல் எவராலும் இவர்களை மாற்ற முடியாது. பிறர் விஷயங்களிலும் குறுக்கிட மாட்டார். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பார்கள். சமூக சீர்திருத்த கொள்கையில் கொஞ்சம் நாட்டம் உள்ளவராக இருப்பாங்க. பிறரை எடை போடுவதில் சமர்த்தகர்.
சாதக பாதகங்களையெல்லாம் நன்கு ஆராய்ச்சி பண்ணித்தான் ஒரு செயலில் ஈடுபடுவாங்க. பாரபட்சமின்றி நியாயம் அநியாயம் ஆகியவற்றை எடுத்து சொல்வார்கள். இப்படிப்பட்ட இந்த கும்பராசிக்காரர்கள் இவங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது தீர்க்க முடியாத ப்ராப்ளம் வருது அப்படின்னா இவங்க என்ன செய்யலாம்? பொதுவாக வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் வன்னி மரமும் செண்பகப்பூவும் வைத்து கொண்டால் செண்பக பூவினால் இவர்கள் முருகனுக்கு அர்ச்சனை செய்ய செய்ய இவர்கள் வாழ்வில் வெற்றி பெறலாம். அதே போல் சதய நட்சத்திரக்காரர்கள் கடம்ப மரம் அது எங்கே இருக்கோ அங்கே தேடி சென்று அங்கே அந்த நவதானியத்தை ஊற வைத்த நீரை அங்கே ஊற்றி வர நன்மை உண்டாகும். கஷ்டம் வந்துட்டால் கடம்ப மரத்தில் உங்களுடைய கோரிக்கைகளை எழுதி கட்டலாம், நன்மை உண்டாகும். எப்படிப்பட்டாலும் அந்த மரம் காப்பாற்றிடும். அந்த மரத்தின் மீது அளவில்லாத அன்பும் காதலும் இருக்கணும். சும்மா போய் கட்டக்கூடாது. கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து அந்த மரத்துக்கிட்ட பேசி உறவாடி அது விளக்கு போட்டு சாமியெல்லாம் கும்பிடலாம், அவரவர்கள் வசதிக்கு தக்கபடி. அதே போல் நீலோற்பவம் மலருங்கிறது சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிதும் கை கொடுக்கும். செடிகளை தொட்டிகளை வளர்த்து வரலாம், நீர் ஊற்றி வரலாம். அதுபோல் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதம் தேமா மரம்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரக்கன்றுகளை வாங்கி நட்டு வளர்த்து பெருசாக வரும்போது ஆறு, குளம், குட்டை, கோவில்கள் இது போன்ற இடங்களில் நீங்கள் நட்டு வளர்த்து வரலாம். அது மட்டும் இல்லை, இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வெள்ளை அரளி, இந்த செடியில் அரளி செடியில் வெள்ளை அரளி அது உங்களை காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். அந்த வெள்ளை அரளியில் பூக்கள் தொட்டு உங்கள் குலதெய்வம் வணங்கலாம். அதே போல் நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளவோ ப்ராப்ளங்கள் வருது, நிறைய சிரமம் வருது அப்படின்னா அதை வந்து போக்குவதற்குன்னு ஒரு மரங்கள்லாம் இருக்குது, கோயில்கள்லாம் இருக்குது. அப்போ வாழ்க்கையில் நீங்கள் கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது தேவிப்பட்டணம் போயிட்டு வரணும். அதே போல் வருமானத்தை பெருக்கணும்னா வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகணும். அதே போல் குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவர்கள் பழனி முருகப்பெருமானை பிடித்து கொள்ளணும். வேலை உத்தியோகத்தில் இருக்கிற பிரச்சனை தீரணும் அப்படின்னா திருந்து தேவன்குடி அப்படின்னு ஒரு ஸ்தலம் உண்டு, கற்கடேஸ்வரர் கோயில் அல்லது ராமேஸ்வரம், அங்கே போயிட்டு வரலாம். அதே போல் மனைவி, மக்கள், கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள், சுய தொழிலில் சிரமம் வருது, பெருங்கடன் வருது, மரண சிவமான கண்டம் வருது அப்படின்னா ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வரணும். அதே போல் உங்களுக்கு தொழிலை நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போக போக வெற்றி உண்டாகும். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.